உன்னை திருமணம் முடித்திருக்கிறாரே அர்ஜுனன், அவரை விட அவர் தமிழ் எப்பேர் ஒருத்தவர் நல்லவர், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அரசாட்சி செய்தவர், சாந்தமூர்த்தி தர்மராஜா.
ஆமா. ஆமா. தர்மராஜா
அவர் அறியாமல் கூடிய வல்லவர், மல்லுக்கு ஒருவர் வில்லுக்கு ஒருவர், அப்படி பேர் படைத்து சிறப்பாக இருந்து கூட கண்டிப்பாக வருவார்.
பேர் புகழ்
ஏதோ மன கஷ்டம்.
அவர் கண்டிப்பா வருவாரு.
சந்திரத்திலே சுந்தரம் போல் பிறந்திருக்கிறார்கள் பாண்டவர்கள்.
ஆமா.
தர்மராஜா பெருமையோடு வாழ்ந்திருக்கிறார்.
ஆமா. ஆமா.
நாம் குறை நாம் சொல்லுவது அவர்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கிறது யாருக்கு தெரியும்?
இந்திரபிரஸ்தத்தில்
ஆமா.
கண்டிப்பாக வருவதற்கு வழிமாறு செய்கிறோம். நான்
இந்த உலகத்தில் பாண்டவர்கள் நல்லவர்கள், வல்லவர்கள், பெருமையோடு வாழ்பவர்கள்.
ஆமா.
ஆண்டவன் கிருபை அவருக்கு இருக்கிறது.
உன்னை அழைத்து செல்வதற்கு வழிமார்க்க நான் செய்கிறேன், அஞ்சாதே.
நீ அழாதம்மா, அவர் சொல்றது எடுக்கை.
எப்படிப்பா செய்வேன்?
ஏன் தெரியுமா?
ஏன்?
செய்யம்மா பரமன் பூஜை எந்த மின்னல் ஒளி. செய்யம்மா செய்யம்மா பரமன் பூஜை எந்த நிடம் மின்னல் ஒளி. சிந்தை உனது சிந்தை மகிழ்ந்து உட்கானவர் வருவரம்மா கண்மணியே, ஏனம்மா மன வருத்தம்.
சிந்தை மகிழ்ந்து
குழந்தாய், நம் கிரகத்திலே டேய்
அப்பா
ஆ ஐயா, சிவபூஜை செய்ய வேண்டும்.
சிவ பூஜை செய்யணும். முக்கந்தாரி உமா பரமேட்டிருக்க சிவபெருமான் அவரையே குறித்து நம் கிரகத்திலே சிவ பூஜை நாற்பத்தெட்டு நாள் சிவ பூஜை செய்ய வேண்டுமா?
சிவபெருமான். ஆமா. அடடே, சிவபூஜை செய்தால்
சிவனுக்கு கட்பட்டு கண்டிப்பாக அர்ஜுனன் வருவார், உன்னை அடுத்து செல்வார்.
வருவார், அழைத்து செல்வார்.
சத்தியம் பதிவான் சந்தோஷமா இருக்கலாம், குறையில்லாமல் வாழலாம், சந்தோஷம் பெருமையா இருக்கலாம், நாங்களும் சந்தோஷமா இருப்போம்.
ஆமா, எந்த குறையும் கிடையாதுங்க.
அப்பா ஈசா ஜெகதீசா பரமேசா கைலங்கிரி வாசா என்று அட்டி நாக்கு நாற்பத்தி எட்டு நாள் சிவ பூஜை செய்ய வேணுமா?
ஆமா,
நம் கிரகத்தில் நம் கிரகத்தை சிவபூஜை துறக்கச் செய், அதற்கேற்ற ஏற்பாடெல்லாம் நான் செய்து தருகிறேன்.
சிவபூஜை செய்தால்
அப்பா உண்மையா சொல்றியாப்பா?
உண்மை.
பரமனை பூஜை செய்தால் எனது அப்பா பக்க வருவாரோ அப்பா.
அப்பா பரமனை பூஜை
அப்பா பரமனை பூஜை செய்தால் எனது அப்பா பக்க வருவாரோ அப்பா. கரமுடன் சிவா பூஜை கன்னியால் நான் செய்தேனானால்,
பரமுடன் சிவ பூஜை,
கரமுடன் சிவா பூஜை கன்னியால் நான் செய்தேனானால்,
பரமுடன் சிவ பூஜை,
சிந்தை கலங்குதையோ செல்வி எனக்கோ தாவும்.
பரமனை பூஜை செய்தார்.
ஏனாலும் அப்பா பக்கம் வருவாரோ அப்பா.
அப்பா,
ஆ
உனக்கச்சை சிவபூஜை கண்டிப்பாக உன் பக்த வருவதற்கு வாய்ப்பு இருக்குதுமா.
ஆமா, கஷ்டப்படாதீங்க ஐயா.
இந்த உலகத்திலே தாயில் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பார்கள். கூடிய வார்த்தை கோட்டு மேகலோகத்திலே அருமையோடு சிவபூஜை நாற்பத்தி எட்டு நாள் செய்து முடிக்கிறேன்.
ஆமா,
அப்பா, நான் செய்யக்கூடிய சிவபூஜைக்கு மனமிறங்கி,
மனம் இறங்கி,
ஆமா,
பூஜைக்கு முன்னதாகவே என்னுடைய கணவரே வந்து பெண்ணே மின்னலொலி, கண்ணே மின்னலொலி என்று அழைத்தார்.
ஆமா ஆமா ஆமா,
வாவார்த்தை ஆட வேணுமா? நான்
வாவார்த்தை ஆடக்கூடாது. ஏன் சொல்றேன்?
ஏன்
ஏன்னா நாற்பத்தி எட்டுல ஒரு மண்டலம் சிவபூஜை கலைஞ்சிடும்.
ஒரு மண்டலம். ஆமா
நாற்பத்தி எட்டு நாள் சிவபூஜை முடிந்த பிறகுதான் வாவார்த்தை ஆட வேண்டும்.
ஆமா.
கிரகத்திருட்டுமா அவனுக்கு ஏற்ற வரவேற்பு நாங்கள் தரோம். கிரகத்திருக்கட்டும், நீ சிவபூஜை நாற்பத்தி நாள் சிவபூஜை முடி, உனக்கு பெருமை கிடைக்கும், அந்த அர்ஜுனனுக்கு பெருமை கிடைக்கும், எனக்கும் பெருமை கிடைக்கும்.
அட ஏங்க சரியான தொல்லையா போச்சு உங்களாண்டா.
ஆ,
ஒரே ஒரு பொண்ணு பார்த்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு கிடக்குறியா?
நீ ஒரு பத்த செல்வம் ஒண்ணு இருக்குன்னு சொன்னிய.
தவறுங்க, எனக்கு கூட ஒரு குழந்தை பிறந்ததுங்க.
டேய் டேய், ஆ, சிறப்பாளத்து வந்தேன்,
இது மாதிரிலாம் கிடையாது. பத்து வருஷமா குழந்தை இல்லாத கிடந்தது எனக்கு.
சுதன் இல்லாமல் இருந்து பிறந்தது, சந்தோஷமாய் போச்சு.
ஒரே ஒரு குழந்தை கூட கிடையாதுங்க. பத்து வருஷம் கழிச்சு திடீர்னு ஒரு குழந்தை பிறந்து போச்சு.
ம், பிறந்தது.
திடீர்னு இல்லைப்பா, பத்து மாசம் கழிச்சு ஒரு நாள் குழந்தை பிறந்தது திடீர்னு.
ம் ம் ம்
அடே பத்து வருஷம் கழிச்சு இந்த குழந்தை பிறந்துக்குது.
பிறந்தது.
இந்த குழந்தை பிறந்த நேரம் இது நல்லா இருக்குதா இல்லை நல்லா இல்லையா அப்படின்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு நேரா ஜாதக்காரன் போனங்க.
ஆ, ஓடி.
எத்தனை போய் குத்த என் குழந்தை பிறந்த நேரத்தை குறிப்பு எத்தனை போய் குத்தா அவர் சொல்றாருங்க.
ஆ, என்ன?
அந்த ஐயர் அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு பெரிய கல் தூக்கி அந்த தலைமையில போட்டாருங்க.
ம், டேய், கல்யாணம் தூக்கி போட்டா
அடாப்பாய் இல்லைங்க, பெரிய ஒரு வார்த்தை அது மாதிரி கல் மாரி ஒரு குறை சொல்லிட்டாருங்க.
குறை குறைபாடு என்ன
இந்த குழந்தை முதல்ல முதல்ல யாரை கூப்பிட்டோ அவங்க செத்துருவாங்க.
அழைக்கிறதோ அடே இருந்து விடுவார்கள்.
ஆமாங்க, சும்மா இல்ல, நேரா குடுக்கணும் வீட்டுக்கு ஓடினேன்.
சும்மா வந்தனே ஓடினேன்.
அந்த குழந்தை தூக்கியாந்து கந்திலேயோ குட்டிலேயோ போட்டு அப்படியே போட்டு அது காலை வச்சு மெரிச்சு போடணும்.
டேய், சிசுபாதம்
சிசுபாவா ஆ
பொல்லாதது. ஏன் நூறு பசுவை கொன்றா பவனை ஒரு சிசுவை கொன்றால்?
இந்த பாருங்க, எத்தனை போய் சாவச்சிடலான்னு தான் பார்த்தேன்.
ஆமா,
எங்க ஊர்ல இருக்கிறவங்க பெரியவங்களா சொன்னாங்க, ஏமா குழந்தை போய் சாவடி பாரு, பத்து வருஷம் கழிச்சு குழந்தை இல்லாத குழந்தை வந்துக்குது, ஜாதகம் இது உண்மையா இருக்கும், அது நாளைக்கு மாறி மாறி கூட போயிடும் அப்படின்னு சொல்றாங்க.
என்ன சொன்னார்கள்? அதோட தலை ஆமா மாறு கூட மாறிக்கொண்டே இருக்கலாம். ஆ, சொல்லிவிட்டார்கள்.
சரி போனா போட்டோம், குழந்தை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் பேசாதீங்கப்பா, டேய் அந்த குழந்தை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை வளர்த்துனே வந்தங்க.
விட்டுட்ட. ம், விட்டுட்டியா தம்பி? ம், வளர்த்தாளாக்கி.
கொஞ்சம் கொஞ்சம் முட்டி போட்டு அப்படி தவந்து தவந்து தத்தி தத்தி நந்து கொஞ்சம் கொஞ்சம் நந்துக்கினே வருதுங்க.
ம், பேசும் தன்மை வந்ததா குழந்தை ஒரு நேரத்திலே.
அப்பதான் ஒரு ஒரு வார்த்தையா வாயிலேருந்து வருது.
ம்,
ஒரு நாள் எங்க அப்பா எங்க போய் வந்துக்கிறாருங்க.
ஆமா,
எங்க எப்படி இந்த குழந்தை பார்த்துன்னே தெரியலங்க. இது தாத்தான்னு வர
தாத்தா அழைத்த உடனே
காலி, அவ்வளோதான்.
ஓ, அப்பதான் நீ அந்த யோசனை.
எங்க அப்பயா என் அப்பா அப்பயா செத்து விட்டாருங்க.
ஆ
அப்போதான் நினைச்சேன், அடடே
அந்த சொன்னது உண்மை.
அந்த ஜாதக்கார் சொன்னது மொத்தம் உண்மையா போச்சு.
ஆ
இப்போ இந்த குழந்தை சாவடிச்சலாம் அப்படின்னு பார்த்தா, சரி வயசான காலம் என்னைய இருந்தாலும் போக போறாரு அப்படின்னு தூக்கி கடாச்சிட்டாங்க.
ஆ விடு, அவன் போய் சேர்த்தான். ம்
இன்னும் ஒன்று ஒரு ரெண்டு நாள் போச்சுங்க.
ம் விவசாயமோ?
எங்க அம்மா நடு நட்டு வந்தது. இந்த குழ ஆமாங்க, இந்த குழந்தை எங்கிருந்து பார்த்துனே தெரியல, இது பாட்டின்னு வரா
ஆ ஆமா. அடப்பாவி,
அப்பயே காலி எங்க அம்மா.
இதெல்லாம் ஏன் கடை செஞ்சுட்டு இருக்கிறியா?
ஈமக போங்க நீங்க வேற.
ம் ஆமா.
இது அத்துது. இன்னும் ஒரு நாலு நாள் போச்சு.
ஆ
என் மொண்டாட்டி குழந்தைய கையில் வச்சுக்கின்னு, இந்தாடா கொஞ்சம் சாப்பிட்றா சாப்பிட்றான்னு சாப்பாடு விட்டு இருந்து போயிரு.
இடையில வச்சுக்கொண்டு அம்மா என்று அழைத்ததா?
குழந்தை அம்மான்ச்சு வர, குழந்தைக்கு போட்டு என் மொண்டாட்டியும் காலி.
நீ ஒன்று தான் இருக்கிற இப்போ பார்த்தா.
ஒன்று நான் வரைக்கும் தாங்கிறேன், இவங்களுக்கெல்லாம் கர்மகாரியம் செய்யலான்னு பார்க்குறேன்.
ஆ பார்த்து கடன் வாங்கணும் எங்கன்னா போய் சென்று.
நம்ம போய் கடை வாங்கினா நம்ம கடன் கொடுக்காத செத்து போட்டான் பாவி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஐம்பதாயிரம் எதுவும் வாங்கின எங்க? ஆமா.
சரி நம்மளும் சாவதான் போகிறோம், என்னைக்கா இருந்தாலும் நம்ம பங்காளி செஞ்சா செய்யட்டும், இல்லை செய்யாத கூட விட்டுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைகள் நம்ம பக்குவமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்குவமா இருந்துக்கினே வருங்க.
ம் செய்யட்டும், போட்டு விடு, தலையெழுத்து பிரகாரம் விடு. ம் ம் ஆ ஆமா.
கூத்தாடுறது வீட்டுக்கு போக சொல்ல பால் செட்ல இறங்குறது, ரெண்டு பாக்கெட்டு பண்ணு பாக்கெட் வாங்கிக்கிறதுங்க.
ஆ ஆ நீ அந்த பால் செட்டு பக்கத்துலையா?
ஆமா, பால் செட்டி பக்கத்துல தான் எங்க ஊரு, முசரவாக்கம்.
என்ன கிராமம்? ஓ, மொசரவா. மொசரவா.
பால் செட்டில் இறங்கு ஒரு ரெண்டு பாக்கெட்டு பண்ணு பாக்கெட் வாங்கின்னு போயிடுங்க.
ஆ ஏ
இந்த குழந்தை ஓடியாரும், அப்பா வராருன்னு சொல்லிட்டு சந்தோஷமா என்னை பார்க்கறதுக்கு ஓடியாருங்க.
வந்த உடனே
இது என்னை பார்த்தோன்னே அப்பான்னு ஆடணும் வாயில அப்படியே ஒன்று சொல்லுவேன்.
பண்ணு விடல, தின் பண்ண விடல, அதை மறந்துண்டா.
இது சொல்ல வந்தது மறந்துடுங்க.
மறந்து விட குழந்தைகள்
இப்படியே காலத்தை கட்டிக்கினே போறேங்க.
போது.
ஒரு நாள் எங்க பக்கத்தூர்ல தாம்பலுங்க, எங்க பக்கத்தூர் அங்கிருந்து வந்துட்டாங்க பாரதம் தாம்பலம் கொடுக்க.
ம் ஆமா, மகாபாரத உற்சவம்.
ஆமாங்க, மகாபாரதம் நடத்துறதுக்கு தாம்பலம் கொடுக்க என்னன்னு வந்துட்டாங்க.
ம் ம் நீ என்ன சொன்ன? எங்க வாத்தியார் இருக்கிறாரு.
இல்ல இல்ல அப்படியே உட்காந்து பேசிக்கினே இருக்கிறோம். இது மாதிரி இத்தனை கூத்து வைக்கலாமா, இத்தனை நாளைக்கு நடக்கும், இவ்வளோ அம்பாவை வைக்கணும்
ஆமா, எல்லாம் உனக்கு தெரியுமே, உனக்கு தெரியாத ஒன்றுமே இல்லை இப்போ.
பின்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கினே இருந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கினே இருந்தோமே.
ஆ மடி மீது அமர்ந்து.
இந்த குழந்தை வந்து என் மடி மேலே உட்காந்து பார்க்கலங்க. நான் கவனிக்கவே இல்லை.
அடப்பாவே,
இந்த குழந்தை அப்பான்னுச்சு பாரு, தீந்து.
அடப்பாவி, டேய், அப்பா சொன்னது உயிரோடு இருக்கிறியே.
நான் ஏன் சாவறேன்?
ஆ
மோட்டர்ல மோளை அடிக்கிறாங்க.
திருநாவா இருக்குண்டா.
திருநா கிடையாதுங்க, பால்கார பரசுராம சேர்த்து விட்டுக்கிறான்.
ஆ பால்காரன் சாவறதுக்கா உன்னுடைய குழந்தை அப்பா என்ன அனுப்பதற்கு ஏதாவது இருக்கிறதா?
அது பாருங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் ஊற்றி ஒரு மாடு வாங்கியாந்தேன்னு சொன்னேனே, எனக்கும் பால்காருக்கு தெரியாது, என் பொண்டாட்டிக்கும் பால்காருக்கு தெரியாது, எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வயசானவங்க, அவங்களுக்கும் கணக்கு தெரியாது.
ஆ ஆமா. ம் வயசானவங்க தாய் தந்தை பால்காரனை கறந்து போ. ம் ஆமா, முடியாது.
என் பொண்டாட்டி புதுசு தானே, அவளுக்கு எப்படி கணக்கு தெரியும்? அந்த பால்காரன் என்ன சொன்னேன், ஏம்பா பால்கார பால்கார நீ படிக்கு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கம்மியா கூட கொடு, லிட்ரு நீ அதான்பா லிட்ருப்பா, நீயே வந்து கறந்துன்னு போடு அப்படின்னு சொன்னனே.
லிட்ரு. ஏ ஏ
நான் தான் டெய்லி கூத்தாடி கிடக்குது.
கறந்திருக்கிறான்.
அவன் எப்போ தூக்கம் தெளித்தா நேற்று வார்த்தை பழகுது.
உன் மனைவி என்ன செய்திருந்தா?
என் முன்னாடி தானே கண்ணுக்குட்டி அவுத்து விட்றா.
அடடே,
என் முன்னாடி அந்த பால்காரனு கடைசி ஆகிட்டு விட்டுதுங்க.
எடு அந்த டாட்டி எடு. டேய் அடிக்கலான்னு பார்த்தேன்.
இந்த பாருங்க, பால்காரன் முன்னித்துல நான் போய்சேன்.
மணி டாட்டி எங்க?
பயிர் எவனா வைக்கிட்டோம், வெள்ளாம வந்து நான் வீட்டுக்கு சேர்த்தா அது வரைக்கும் பாருங்க.
போடா.
இருங்க இருங்க ஐயா, குழந்தை இப்படி தெருவான வந்து போட்டுமே, யார் குழந்தைன்னுவாங்க, கூத்தாடுற விஜய் குழந்தைப்பா அப்படின்னு தான் சொல்றாங்க.
டேய் வெளி சொல்ல சிரிக்கிறாங்க, வெளி சொல்லாதடா.
சிரிச்சா சிரிச்சுன்னு போட்டங்க, குழந்தை பிறந்ததா
ஹேய்
டேய் டேய் இதப்பா உனக்கு அது வேணும்டா. டேய்
இல்லம்மா, அதே மாதிரி உனக்கு எதுனா
டேய் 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 டேய்
ஐயோ என் குடும்பத்துக்கு தகாதடா இது.
வானா போயா
போ போ.
என்ன
ஐயோ போங்க.
சிவபூஜை துறக்க செய்யுமா?
ஆ
சந்திரகுலத்திலே சுந்தரம் போல் நாங்கள் பிறந்திருக்கிறோம்.
ஆமா இல்லைங்க
நாங்க தேவ வம்சம். ஏன்னா உங்களுக்கு அடுக்கும் எங்களுக்கு அடுக்காது.
சிவபூஜை பெருமையாக துறக்க செய்கிற நம் கிரகத்திலே நான் ஏற்பாடு செய்யறேன்.
ஆ நீ போ
போ.
அப்பா ஏற்பாடுலாம் செய்யுங்களாப்பா?
போ போ
சீக்கிரம் ஏற்பாடு செய்யுங்கப்பா.
டேய், தற்சமத்திலே பாண்டவர் தாயாதியோடு எங்கே இருக்கின்றார்கள் இப்போது?
சீக்கிரமா போ. ஆமா ஊழாபட்டினத்திலே இருக்கிறார்கள்.
உபலாயம் பன்னிரண்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழித்தார்களா?
ஆமா
உபலாயம் என்று சொல்லக்கூடிய வட்டத்திலே குடும்பம் கேள்விப்பட்டேன் நாங்கள்.
ஆமாங்க, நல்லவர்.
தர்மராஜா நல்லவர், அவருக்கு ஒரு லிகிதி எழுத அர்ஜுன வார்த்தைங்க அருமையா எழுது.
இதோ இதோ ஐயா, இதோ இதோ எழுதிடுறா வேணா கொடுப்பா. ஆ
ஏன்னா எனக்கு மாமன் மைத்தின முறை, நான் எழுதுற மாதிரி நல்லா எழுதி எழுத கையெழுத்து போட்டுறேன்.
ஆ அருமையாக எழுதுறேன்னா இந்த கம்பெனியில் நான் தான் அதிகமாக படித்தேன்.
ஆமா டிகிரி ஆச்சப்பா.
ஒன்றாவதுலேயே ஆ படிச்சேன் நான்.
டேய் இரண்டாவது டிகிரி போயிருக்குது.
ஆண்டு ஆமாங்க. இந்த ஐயா புள்ளியார் சுய் போட முருகர் சுய் போடுவா இல்லை மாரியாத்தா சுய் போட்டுட்டா?
ஃபர்ஸ்ட் பாஸ்ல பிள்ளையார் சொல்லி போடுறா. டேய் மாரிதாஸ் சொல்லி எப்படியா?
புள்ளியார் சுயின்றது யானை மாரி சீக்கணுங்க.
ஆ
இந்த முருகர் சுய் சொன்னேன், அது சூளை மாரியா போடணும்.
ஆ மாரியாத்தான்.
அந்த மாரியாத்தா சுய் சூளை மாரியா போடணும்.
முருகர் பட்டனா
அது மூணு கோடி சீக்கணும்பா.
சரி பிள்ளையார் சொல்லி போடு.
இல்லை பெருமாள் சுய் போட்டுட்டா
டேய்
நாமம் போடு.
எதுனா ஒன்று போட்டுடுறேன். ஆ ஏ ஓயே ஏ ஓயே
டேய் யாரு கூப்பிடுற? டேய்
ஏ ஓயே அவருக்கு
யார ஓயன்? டேய் யார ஓயன்ற?
இல்லை அதுமே ஓய் மச்சான் மாதிரி தானே ஆகுதுங்க.
ஆமா ஓய் தரவுத்திர மகாராஜா போடுற ஓய் ஓய்னு என்ன கூப்பிடுற? எல்லாம் சிரிக்கிறாங்களே.
அது நீங்களே சொல்லிடுங்க, நான் எழுதிடுறேன். ஆ ஐயா
ஓய் தரவுத்திர மகாராஜா அவர்களுக்கு மேகலோகத்தை ஆளக்கூடிய மேகராஜா எதிர்வது என்னவென்றால், டேய் உன் தம்பி என் மகளை திருமணம் செய்து ஒன்பது ஆண்டுகள் முடிந்து விட்டது.
அவர்களுக்கு எழுதுவது என்னவென்றால் முடிந்து விட்டது.
வந்து அழைத்ததும் கிடையாது, அழைத்து சென்றதும் கிடையாது.
கிடையாது கிடையாது,
உன் தம்பியை பார்த்து சில நீதி எடுத்து சொல்லி உடனடியாக மேகலோகம் வர வேண்டும், என் மகளை அழைத்து செல்ல வேண்டும்.
வர வேண்டும். டும்
சதியம் பதியமா சந்தோஷமா இருக்கணும்.
டும்
டேய் டும்மு டும்னா வீ டும்மு கை போடு.
இல்லைங்க, நீங்க சொல்லிக்கினே வரீங்களா, கடைசி வரைக்கும் சொல்றேன், உனக்கு தெரியாது புடிச்சுனா இந்த ஐயா கையெழுத்து போடுங்க, கையெழுத்து போடுங்க.
ம்
கையெழுத்தா கை நாட்டா?
டேய் புறா.
கை நாட்டு கையெழுத்தாமா அவரு?
ம்
ஏய் மலை கிடையாதுங்க, மேகராஜன் இது. ஏய் மலை இது ரெட்டை பாருங்க. போய் சொன்னா கூட
டேய், மேக உலகத்தால கூட மேகராஜ் இந்த லிகிதம் எங்க செல்ல வேண்டும்?
ஊழாயப்பட்டினம்.
உபலாய சற்றிலே நீ செல்லாத, ஒற்றை மூலியமா சேர்த்து விடு.
ஆமா. ஆ, நம்ம பூதகான நிறைய பேர் இருக்கிறாங்க.
சிவபூஜை கேட்ட சிவபுர சிவபூஜை கேட்ட பொருள் அனைத்து தயாரித்து கொடு.
மொத்தத்தையா ஆகட்டும், நீங்க சென்று வாருங்கள்.
சிவபூஜை அமரட்டும். பிறகு வந்து பார்க்கிறேன். சிவபூஜை மகள் அமரட்டும்.
போங்க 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 ஐயா.
ஓ.